செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. நம்முடைய எண்ணங்கள் என்றும் உயர்ந்ததாகவே இருக்கட்டும். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு. நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவு என்னவென்றால், பெற்றோர்கள் தம் பிள்ளைகளுக்காக ஓத வேண்டிய சூரா. இந்த சூறாவை ஓதி அல்லாஹுவிடத்திலே துவா செய்தால் உடனடியாக நம்முடைய துவாவை அல்லாஹ் கபூல் செய்வான். நம்முடைய குழந்தையிடத்தில் நல்ல மாற்றம் தெரியும். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதர சகோதரிகள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்வதன் மூலம் நம்முடைய சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதர சகோதரிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அதனை பார்த்து அவர்கள் பயனடைந்தால் அதனுடைய கூலியை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான். பெரும்பாலான வீட்டில் குழந்தைகள் பெற்றோர்கள் பேச்சை கேட்பதில்லை. பெரும்பாலான பெற்றோர்களுக்கு இருக்கும் பிரச்சனை என்னவென்றால், குழந்தைகள் சொல் பேச்சு கேட்பதில்லை, அல்லாஹுவுக்கு மாறு செய்கிறான், தொழுது கொள்வதில்லை. தன்னுடைய குழந்தை அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு அல்லாஹுவுக்கு அஞ்சி பயந்து நேரான வழியில் நடக்கக்கூடிய குழந்தைகளாக தன்னுடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பெற்றோரும் விரும்புகிறார்கள். சாலிகான குழந்தையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இந்த சூறாவை ஓதி அல்லாஹுவிடத்திலே துவா செய்தால் அல்லாஹு தாலா அந்த குழந்தை இடத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவான். ஒரு தாயும் ஒரு தந்தையும் தன் பிள்ளைகளுக்காக செய்யப்படும் பிரார்த்தனையை உடனடியாக அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான். எந்த ஒரு துவாவையும் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அதனால் பெற்றோர்கள் நாம் அதிகமாக பிள்ளைகளுக்காக துவா செய்வோம். இந்த சூரா அதிகமானோருக்கு மனனமான சூரா தான். மிகவும் முக்கியமான ஒரு சூரா, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சூரா. இந்த சூறாவை ஓதி அல்லாஹுவிடத்திலே துவா செய்தால் அல்லாஹு ரப்பில் ஆலமீன் நம்முடைய குழந்தையை சாலிகானவர்களாக மாற்றுவான். கண்ணியமானவர்களாக, இஸ்லாத்தை பேணக்கூடியவர்களாக, அல்லாஹுவின் கட்டளைக்கு அடிப்பணியக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் அந்த குழந்தையை மாற்றுவான். மக்காவில் இறக்கப்பட்ட பதினோரு வசனங்களை உடைய சிந்திக்கக்கூடிய மிக சிறந்த சூறாவாக இருக்கக்கூடிய அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லக்கூடிய மிக சக்தி வாய்ந்த அத்தியாயம் நூறில் உள்ள அல் ஆதியாத் என்ற இந்த சூறாவை ஓதி பிரார்த்தனை செய்வோம். மூச்சிறைக்கும் சப்தத்தோடு போர்க்களத்தில் எதிரிகளை தாக்க அதிவேகமாக ஓடுகின்றவற்றின் குதிரைகளின் மீது சத்தியமாக. பின்னர் செல்லும் வேகத்தில் அவற்றின் குளம்புகள் காற்றில் மோத தீப்பொறிகளை பறக்கச் செய்பவற்றின் மீது சத்தியமாக. பிறகு அதிகாலையில் வேகமாக எதிரிகள் மீது பாய்ந்து செல்பவற்றின் மீது சத்தியமாக. அதிகாலையில் அவ்வாறு அதிவேகமாக செல்லும் போது அதனால் புழுதியை கிளப்புகின்றவற்றின் மீது சத்தியமாக. பின்னர் எதிரிகளின் படைகளுக்கு மத்தியில் செல்பவற்றின் மீது சத்தியமாக. நிச்சயமாக மனிதன் தன் இரட்சகனுக்கு நன்றி கெட்டவனாகவே இருக்கின்றான்.
மேலும் நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான். இன்னும் நிச்சயமாக மனிதனாகிய அவன் செல்வத்தை விரும்புவதில் மிக கடுமையானவனாக இருக்கின்றான். அவன் அறிந்து கொள்ள வேண்டாமா, மண்ணறைகளிலுள்ளவை எழுப்பப்பட்டு வெளியேற்றப்பட்டு விடும்போது, இதயங்களில் உள்ளவையும் வெளியாக்கப்பட்டு விடும்போது, நிச்சயமாக அவர்களின் இரட்சகன் அவர்களை பற்றி அந்நாளில் நன்கு உணர்பவன். ஆகவே நன்மைக்கு நற்கூலியும் தீமைக்கு தண்டனையும் வழங்குவான்.
இந்த சூரத்துல் ஆதியாத்தில் உள்ள பதினோரு வசனங்களையும் பொருள்பட ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். தாயும் தந்தையும் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். நம்முடைய குழந்தைகளை சாலிகானவர்களாக, சிறந்த மோமீன்களாக நாம் வளர்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.